எதிர்த்து போராடி நட்புகளை பேணி மனித நேயத்துடன் நடந்து நல்லதொரு மனிதனாக எப்படி வாழ வேண்டும் என ராமன் வாழ்ந்து காட்டிய வழி ராம அயனம். ராமனை அடையும் வழி ராமாயணம் என்று சொல்லலாம். கம்பராமாயணத்தை படிக்க தொடங்கினால் அதில் முதல் பாடலாக இருக்கும் கடவுள் வாழ்த்திலேயே நாம் மயங்கி போய்விடுவோம். அத்தனை அழகான தொடக்கம் அந்த காவியத்திற்கு. எழுதுவது ராமனின் கதை. அப்படி இருக்கும் பொழுது அவன் புகழை பாடி தொடங்குவதான இயல்பு. ஆனால் கம்பன் தனது காவியத்தை எப்படி தொடங்கி இருக்கிறான்? உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் ரணவர்க்கே. எழுதுவது ராமாயணமாக இருந்தாலும் ராமனின் பெயரை சொல்லாமல், ராமனாக அவதரித்த திருமாலின் பெயரை சொல்லாமல், வேறு எந்த கடவுளின் பெயரும் இல்லாமல் பொதுவான ஒரு தலைவனின் புகழ் பாடும்படியாக அமைந்திருப்பதே இந்த வாழ்த்தின் சிறப்பு. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகம் நாம் இருக்கும் உலகம் ஒன்று. அப்படி இருக்கையில் உலகம் யாவையும் என ஏன் எழுத வேண்டும்? உலகம் ஒன்றினை தானுள வாக்கலும் என ஏன் எழுதவில்லை? ஏனென்றால் இந்த உலகம் மட்டும், உலகம் வேறு உலகங்கள் இல்லை என கம்பன் நம்பவில்லை. அவதாரங்களை பற்றி பேசும் பொழுது வாமன அவதாரத்தில் மூவுலகையும் 2 அடிகளில் ஆட்கொண்டான் என சொல்கிறோம். கிருஷ்ண அவதாரத்தில் மண்ணை தின்று தாயிடம் தன் வாயை திறந்து 7 உலகங்களை காண்பித்ததை வையம் ஏழும் கண்டால் பிள்ளை வாயிலே என பெரியாழ்வார் சொல்கிறார். கடைசியாக கடவுள் வாழ்த்து என்றாலும் அதில் வாழ்த்துகிறேன் என்று சொல்லவில்லை, வணங்குகிறேன் என்று சொல்லவில்லை, சரண் அடைகிறேன் என்று சொல்கிறான். ஏனென்றால் ராமாயணத்தில் தொடர்ந்து சொல்லப்படும் ஒரு தத்துவம் என்னவென்றால் அது சரணாகதி தத்துவம்தான். இலக்குவனும் அனுமனும் தங்களை ராமனுக்கு அர்ப்பணித்தது போல் வேறு எவரும் செய்தது கிடையாது. சுக்ரீவன் சரணடைந்தான், விபீடனும் சரணாகதி அடைந்தான். இப்படி இந்த காவியம் முழுவதுமே சரணாகதி தத்துவத்தை சொல்வதாக அமைந்துள்ளது. இவை அனைத்தும் வரப்போகிறது என்பதை கோடிட்டு காட்டவே முதல் பாடலான கடவுள் வாழ்த்திலும் கூட சரண் என்ன சொல்லி கோடி காட்டி ஆரம்பிக்கின்றான் கம்பன். இப்படி ஒவ்வொரு சொல்லும் அத்தனை பொருத்தமாக எடுத்தாண்டிருப்பதால் தான் இணையே இல்லாத கவிஞன் சக்கரவர்த்தி கம்பன் என்றும் அழைக்கப்படுகிறான். இங்கே வந்து பள்ளி குழந்தைகளாம் ரொம்ப அருமையாக கம்பரை பற்றி பாடினாங்க, பேசினாங்க.
பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கம்பர் வந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் 200 ஆண்டு 300 ஆண்டுகள் ஆனாலும் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார் என்பதில் ஐயமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.